உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்து கொண்ட குறிப்பு, அகில உலகங்களும் விநாயகருடைய மணி வயிற்றில் அடங்கி கிடப்பதை மத்தள வயிறு என்ற ஒரு குறிப்பு புலப்படுத்துகிறது. அன்பர்கள் இதை தியானித்து அவரை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/7/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 32வது நாள். வடமதுரை சௌந்தர ராஜ பெருமாள் கருட வாகனத்தில் பவனி, சங்கரன் கோவில் கோமதி அம்மன், திருப்பரங்குன்றம் முருகன் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி தசமி மாலை 6:38 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம், நள்ளிரவு 1 மணி வரை. யமகண்டம் யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே இதுவரையில் நாம் பார்த்து வந்தது ஒன்னாம் பாவம், அதாவது லக்ன பாவம். இரண்டாம் பாவம் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்பட்ட பாவம். இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது மூன்றாம் பாவம், சகோதரம், தைரிய வீரிய ஸ்தானம், சங்கீதத்தை காட்டுகின்ற, சிறு பயணத்தை காட்டுகின்ற, நம்முடைய காது என்ற கருவியை காட்டுகின்ற அந்த பாகத்தை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே குரு மூன்றில் இருக்க மனைவி கெட்டிக்காரராய் இருப்பார். கடவுள் நம்பிக்கையை விட்டுவிட்டு வரும் காரியவாதிகள் மற்றவர்களை வேலை வாங்குவார்கள். நீங்கள் சுய நலத்துடன் இருப்பீர்கள். மூன்றாவது இடத்திலே சுக்கிரன் இருக்க ஜாதகம் அமைந்தோர் கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும். பெண்ணால் வசப்படுத்தும் ஆற்றல் உண்டு. பிற பெண்களிடம் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் முதலிடத்தை பிடிப்பீர்கள். சுக்கிரன் மற்றும் சூரியன் கூடி மூன்றில் இருக்க சுக்கிரன் மற்றும் புதன் சங்கீதத்தில் ஆர்வம் வரும். கவி ஞானம் உண்டாகும். கவிஞனாகவும் வருவீர்கள். சனியில் மூன்றில் சனி இருக்க தனியாக இருக்க நன்மையை தரும் சூரியன் அல்லது செவ்வாயுடன் கூடியிருக்க வாகன விபத்தை தரும். உடலில் அறுவை சிகிச்சை கூட நடக்கும். ஜாதகர் கண்டிப்புடன் நடந்து கொள்வீர். ஆயுள் தீர்க்கம் உங்களுக்கு பின் சகோதர சகோதரிகள் இருக்க மாட்டார்கள். வெளிநாட்டு வியாபாரம் செய்வதால் ஆதாயம் அடைவீர்கள். ராகு மூன்றில் இருக்க நல்லது. திசை நடக்கும் பொழுது நன்மைகள் பல நடக்கும். மற்றவர்களிடம் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று இருப்பீர்கள். துணிச்சல் மிக்கவர். சகோதர விரோதம் உண்டு. பிற்காலத்தில் காதுகளில் பிரச்சனை ஏற்படும். செய்த காரியத்தையே திருப்பி திருப்பி செய்வீர்கள். நேரத்திற்கு சாப்பிட மாட்டீர்கள். கேது மூன்றில் இருக்க ராகுவுக்கு கூறியுள்ள விஷயங்கள் அத்துணையும் உங்களுக்கு பொருந்தும். சகோதரர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் வரும். நாளைய தினத்திலே மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற கிரகங்களுடைய குணாதிசயமும் மேலும் அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரங்களை பார்க்கின்ற ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. இதை தொடர்ந்து நீங்கள் கேட்டு வரும்போது உங்களுடைய ஜோதிட அறிவாற்றல் விரிவடையும். அதனால் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை உண்டு என்பதை இந்த பகுதியிலே தொடர்ந்து நீங்கள் கவனம் செலுத்தி வந்தால் உங்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும், உங்களுடைய நண்பர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இதை தொழில் ரீதியாகவும் செய்யலாம். பிறருக்கு வழிகாட்டி உங்கள் வாழ்க்கையிலே உயரலாம். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு ராகு பெயர்ச்சியால் கிடைக்கும் வரம். அடுத்த 8 மாதங்களுக்கு ராஜ வாழ்க்கை வாழப்போகும் ராசிக்காரர்கள். பொதுவாக ராசி பலன்கள் கிரக மாற்றங்களின் அடிப்படையில் தான் கணக்கிடப்படுகின்றன. ராகு எப்பொழுதும் நிழல் கிரகமாக பார்க்கப்படுகின்றார். ஒருவரின் ராசிக்கு ராகு வருவது அசுபமாக பார்க்கப்படுகிறது. இதன்படி அடுத்த 8 மாதங்களுக்கு ராகு உத்தரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அத்துடன் மீன ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். அந்த வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அடைய போகிறார்கள் என்று தொடர்ந்து நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். அதிர்ஷ்டம் அடைய போகும் ராசிக்காரர்கள் முதலிலே துலாம். நிழல் கிரகமான ராகு பெயர்ச்சியால் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக வேலையில் பதவி உயர்வு இல்லை என்று கவலைப்படுபவர்களுக்கு இந்த காலப்பகுதி நன்மை நடக்கும். வெளியூர் பயணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுடன் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கால பகுதியிலே நல்லது நடக்கும். அடுத்தது மகரம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்வில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். நிதி நிலையிலே மாற்றம் ஏற்படும். நீங்களே எதிர்பார்க்காத வண்ணம் வாழ்க்கை தலை கீழாக மாற வாய்ப்பு உள்ளது. வரப்போகின்ற 8 மாதங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்தது கும்பம். ராகு பெயர்ச்சியால் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். இதுவரையில் இருந்து வந்த செலவுகள் அனைத்தும் கட்டுப்பாடுக்குள் வரும். புதிய வேலைகள் உங்களுக்கு சாதகமாய் அமையும். இதனால் வருமானங்கள் அதிகமாக இருக்கும். குடும்ப கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். கூடிய விரைவில் பணக்காரராக மாறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகையாகாது. மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு அருமையான பதிவும் இணைக்கப்பட்டு ஜோதிட வழிகாட்டுதலுக்கு உதவி செய்கிறது. உங்களை பற்றியும் உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய குணநலன்களை பற்றியும் மற்றவர்களுக்கும் இந்த பகுதியிலே இருக்கின்ற அந்த அருமையான ஒரு தொகுதி திரட்டி கொடுக்கின்ற அந்த செய்தி உங்களுக்கு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் பயன் உள்ளதாக அது தொகுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இதை கூர்ந்து கவனித்து கேட்டு அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் உங்களுக்கு நலன் பயக்கும். இதுவரையில் சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டா. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பண வரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலைகளை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களுடைய தலையீடு காரணமாய் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும்.
சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலையை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றாவது நபர்களுடைய தலையீடு காரணமாய் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த. சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடுவோம். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர்கள் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்களோட அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களுடன் ஆதாயமும் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றிவிடும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவருடன் பேசும்போது வார்த்தைகளின் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவையை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவது. சிலருக்கு திடீர் பணவரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவுடன் பேசும்பொழுது வார்த்தைகளின் நிதானம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்.
புத்திசாலிதனமான அணுகுமுறையால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதில் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தார். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய புத்திசாலிதனமான அணுகுமுறையால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் மனதில் பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியே பேசிவிடாது. பூர்வீக சொத்து விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளும். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியிலே உங்களை புரிந்து கொள்வார். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவுகள் வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய கடன்களால் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்பட்டு வெற்றி அமைய வேண்டிய நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியே பேசி விடாது. பூர்வீக சொத்து விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியில் உங்களை புரிந்து கொள்வார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவு வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்பட்டு வெற்றி அமைய வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது ஆறுதலாய் இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவருக்கு உதவி செய்வது ஆறுதலாய். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும்.
அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். உறவினிடம் இருந்து வந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். மீனாட்சி அம்மனை வழிபட சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். மீனாட்சி அம்மனை வழிபட சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடையும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் அதிகார பதவியில் இருப்பவர் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் உங்களை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவரை உங்கள் தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் உங்களை தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. யாருடைய விஷயங்களில் மூக்க நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராச தின தீட்சிணியை குறைப்பதற்கு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் மகான்களுடைய சித்தர்களுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.